அம்மாடி ஆத்தாடி உன்னால நான் துடிக்கிறேன் என்ன நிக்குது.
ப்ரோ வாத்தி வாத்தி எனக்கு வந்து இது வாங்கி கொடுங்க bro, R P royal pass. Bro வாத்தி வாத்தி எனக்கு வந்து இது வாங்கி கொடுங்க bro, R P royal pass.
ஏய் இப்படிலாம் பண்ணி அவனை அசிங்கப்படுத்துற மாதிரி போட்டு ஏன் ஏன் இப்படி பண்றீங்க? தப்பியா? Normal player, pro player, pro player. True true. What has been warned.
Hello
Hello சொல்றா.
எங்கடா?
என்ன வண்டி ஓட்டி இருக்கேன்டா, கூப்பிடுறேன்டா.
டேய் மச்சான், அமரன் படம் பார்த்தே இல்லையா?
சரிடா பேசுவோம்டா, கூப்பிடுறேன்டா.
டேய் படம் பார்த்தே இல்ல நீ?
படம் பாத்துட்டேன் பாத்துட்டேன், என்ன சொல்லு?
படம் செம்மையா இருக்குது மச்சான், சூப்பரா இருக்குதுல மச்சான்.
ஆமா ஆமா சூப்பரா இருக்கு.
ஆ அதான் இவன் சிவகார்த்திகேயன் எல்லாம் பிச்சுட்டாரு மச்சான்.
ஆமா ஆமா சூப்பரா இருக்குட்டீங்க.
படம் பார்த்துட்டு எனக்கு புல்லரிக்குது அப்படியே, அந்த உடம்பெல்லாம் ஏத்தி அப்படியே மிலிட்டரியார் மாதிரியே இருக்கிறாரு அவரு.
ஆமா ஆமா ஆமா
ஆ சூப்பரா எல்லாருமே சூப்பரா நடிச்சிருந்தாங்க மச்சான். அந்த ஹீரோயினியா இருக்கட்டும் எல்லாரும் செம்மையா இருந்தாங்கடா. ஆ ஆ எனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் பிடிக்கல மச்சான் படத்துல.
ஆமா ஆமா ஹீரோயின் சாய் பல்லவி ஆ நல்லா நடிச்சிருந்துச்சு. என்னது?
இது சிவகார்த்திகேயன் செத்து போற மாதிரி வச்சாங்கல்ல படத்துல. நல்லா உயிரோட மாதிரி வச்சுதான் சூப்பரா இருந்திருக்கா மச்சான் படம்.
இந்த ஒரு நிமிஷம் வண்டி நிப்பாட்டிக்கிறேன் போரு.
ஆ
ஏடா கோத்தா, உனக்கு முகுந்து வரராஜன் யாரும் தெரியுமாடா?
யாரு மச்சான் தெரியல, என்ன எது நியூஸ் எதுவும் பாக்கல இன்னைக்கு?
கோத்தா உனக்கு போன விட இருக்கு புண்டா.
நேச்சுரலா இருக்கியா அவங்க பேசுறது? உனக்கு முக்கும் தர யாரும் தெரியும். Size of the tiffin box that I can carry to college. Size of the tiffin box that I carried in school days. ஏய் இது சாமி படம் ரீமேக்காடா?
ஐயோ, ஏங்க ஏங்க வெட்டு வர பாருங்க. ஏய், அந்த டிஃபன் பாக்ஸ் எட்ரி.
தமிழ் படம் ஸ்பூஃபாடா அது? Best kill thread award goes to my friend.
My தற்குறி teammate is dummy lover. ஐயோ ஐயோ. அசோஸ்.
ஸ்மோக் போடு, ஸ்மோக் போடு. ஏ எங்கேண்டா போடுற? லூசு புண்டை. ஸ்மோக் போடு, ஸ்மோக் போடு. ஏ எங்கேண்டா போடுற?
மயிர சொல்லத்துவா. புரியல சஜி ப்ரோ. சிக்கு
பையன் என்ன டீம் என்ன?
I was trying to remember the answer in the exam in my mind.
தெரியாம பைத்தியக்கார தேவடியா போல நீ team.
Now you are already eaten the chicken, sir. What we can able to do? Please give me feedback.
What you can able to do? No, I will able to put the chicken under your ass.
Yesterday you are eaten chicken.
Oh, கர்கட பாய் இதுங்க பாய்.
பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்லை.
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்கடா போராட்டு போன லவடிக்கப்பா திருட்டு பையன்டா நீ.
லிட்ரலி சீரியஸ்லியா மைண்ட்ல இதுதாயா ஓடிக்கிட்டு இருக்கோம் எப்பயுமே. இதையே பார்த்து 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 மண்டையில மூளையில எல்லா இடத்துலையும் ஏறி ம- திணிச்சு ஓடிக்கிட்டு இருக்கிறதே இது மட்டும்தான்யா எல்லாருக்கும். C, when you spectate your pro friend. யாரா கோமாளி? சன்காடா ரிலேட்டிவ். செத்துட்டான்டா.
இருங்க பாய்.
Kuruvi is one of the ultimate film in Vijay's career, bro. Seriously, one of the ultimate film. அதை வந்து எப்படி சொல்றது, ஒரு மாதிரி ஒரு மாதிரியான படம். எப்பா சொல்றதுக்கு வார்த்தையிலே இல்லை. ஏய் யாரா அது? என்ன கழுத்தா இல்லைன்னா வந்து கார் ஸ்டேரிங்கா இப்படி திரும்புது? ஏ அப்பா.
முடியலையா? கழுத்து வலிச்சிரும். என்னடா கழுத்து இது? கஷ்டமா இருக்கு. பிஜிஎம்
ப்ரோ, நீங்க செத்த பிறகு உங்க டீம்மேட்ஸ் உங்க லூட் பாக்ஸ என்ன பண்ணுவாங்க?
லூட் அடிப்பாங்க.
சுரண்டிட்டு போனதுதான் கேள்விப்பட்டிருப்பீங்க, இவனுங்க நக்கிட்டு போயிட்டானுங்க டப்பாவை.
When I ask my teammates to on their mic while playing B G M I.
இது ஐ இது ஐஜிஎல் மேண்டி ஷார்ப்பு மேண்டி ரெண்டு பேரும். இது நோவான்னு நினை, யாரும் தெரியல இது. L T L T L T S. My friend after taking robotics in engineering.
Sana.
நீங்க போடுற பீய வச்சு உங்க உடம்புல என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் உங்க பீ தண்ணியில மிதக்குதா?
என்னடா கண்டென்ட் இது? யாராவது சாப்பிட்றீங்களா? முன்னாடியே கேட்டுக்கிறேன். ஒரே ஒரு watermelon world class famous ஆகிட்டு. இது என்ன த்ரீ பட கிளைமேக்ஸா? ஸ்பாயில் தலைமுறை சாவடிச்சிருவேன்டா போரோஸ்.
புலி பசிச்சாலும் புள்ள திங்காதுடா பொட்ட பொறி.
பொட்டப்பொறுக்கி
நீ மறுபடியும் என்னை தொட்டுட்ட, நான் தொட்டவனை விடுறதே கிடையாது. ஒத்த ஒத்தைக்கு ஒத்த வாடம் கொம்மால.
என்ன வம்பு கிழக்கிறவன மட்டும் தான் பண்ணுவேன். அண்ணனை போய் நான் எதுக்கு தொடப்பேன்?
வாடா பொட்டப்பொறுக்கி.
வம்பு
இவர் இருக்கிறாரு, இப்ப இருக்கிறாராம்.
இப்ப எதுக்கு வம்பு கிழக்கிறீங்க? அண்ணா
ஒத்திக்கு ஒத்தி வந்து நிப்பேன்றீங்கல்ல, வாங்க.
பையன் சண்டை போடுற மைண்ட் இல்ல. நான் உங்களை சொல்லணும், நாங்க இங்க சும்மா பேசிக்கிட்டு
அண்ணாவா?
Teammates in front of enemy. Average boys conversation.
நீங்க என்ன படிச்சீங்க? ஒரு பத்து குறள் சொல்லுங்க டப்புன்னு. நான் சொல்லிட்டா என்ன பண்றீங்க?
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
எந்த இதழ், எந்த ஊடகம்?
நெக்கில் தான். ஆனா
அதுக்கு இன்விடேஷன் வைக்கிறதுக்கு ஒரு வீட்டுக்கு போனேன். போன இடத்துல நாய் கடிச்சிச்சு.
நீங்க பாத்து போவோம், நம்ம வீட்டுக்குள்ள நாய் போயிடலாம்.
பின்னாடி வந்து கடிச்சதை பாக்கல. குறைக்கிற நாய் கடிக்காது சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த நாய் குறைக்கவே இல்லை, கடிச்சு.
சிரிக்குது பாருடா. If Meiyazhagan directed by Vetrimaaran. நீ யாரா என் மேல பாசம் வைக்க? மோட்டிவேஷன்.
பத்து ரூபால இருந்த பாதாம் பால் இப்ப முப்பது ரூபாடா. அந்த பாதாம் பாலுக்கு ஒரு காலம் வரும், லவட கபால் உனக்கும் ஒரு காலம் வரும்டா.
பாதாம் பாலுக்கே ஒரு காலம் வரப்ப நம்மளுக்கு வராதாயா? சொல்லுங்க.
இப்ப நம்ம போறது எதுக்கு? விஆர் மாலுக்கு நோக்கம் என்ன? சாரி, அது சொல்லு.
நம்ம போறது போறது சாப்பிடுறது குடிக்கிறது அப்படி வந்துரும் ப்ரோ.
இல்ல புரியல, என்ன சொன்ன?
Bro juice milk.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் ஜாக்கெட் போடவா மின்னல் அடிக்க.
சம்மந்தம் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
சம்மந்தம் பாடவும் செய்வேன். சேலையில வீடு கட்டவா சேர்ந்து ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா.
நீங்க பண்ணி நானும் பாடுவேன். ஒருவன்
ஐயோ ஐயோ. Is that find it. Shotgun must.
ചാവുന്ന് പറഞ്ഞത് കഷ്ടത്തല്ലേ പുള്ളി.
நிற்கும் தந்தை மகன் கூட்டணியில் வெற்றி கதைகள் நூறு நித்தம் கேட்கின்றேன். சிங்கம் பெற்ற பிள்ளை என்று ஊரே சொல்லும் ஓசையோடு என்னாலேயே கேட்க முடியல. நமக்கு நோ சொல்றது பழக்கம் இல்லை. ஓய்வெடுக்கின்றேன். அன்பை மட்டும் அள்ளி வீசும் வீடு அமைவது அழகே, அதிசயம் அற்புதம் அதுவே. ஏன் ஏன் இப்படி மானத்தை வாங்குறீங்க? இந்த லைவ்ல ஏதோ ஏதோ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, மேட்ச் பார்த்துட்டு இருக்கோம், சும்மா போர் அடின்னு பாடலாம், அதெல்லாம் கிளிப் எடுத்து வச்சுக்கிறானுங்கடா. மோசமானவன்லாம் இருக்கானுங்கடா. ஓடும் நேரம் நிறுத்தி காதல்.
திருத்தி.
பிரிவு.
சொல்லிட்டு சிரிச்சா பாரு.
பரிவு.
பரிசு.
பஞ்சு.
குஞ்சு.
குஞ்சு.
பிஞ்சு.
Other school teacher.
Hello all chat, do you know Raven sir beauty பா? ஹலோ ஆல் சாட், அந்த பயம் இருக்கணும்.
கண்டாரவழி.